அப்பனே அடலாழியானே, ஆழ்கடலை கடைந்த துப்பனே, உன் தோள்கள் நான்கும் கண்டிடக் கூடுங்கொல் என்று எப்பொழுதும் கண்ணநீர் கொண்டு ஆவி துவர்ந்து துவர்ந்து இப்பொழுதே வந்திடா என்று ஏழையேன் நோக்குவனே என்று பாடுகிறார். நீ முகம் காட்டாத போதிலும் உன்னையே சொல்லி கூப்பிடும்படி இவ்வளவு பெரிய உபகாரத்தை பண்ணின எனது தந்தையே என்கிறார். எனக்கு நீ அருள் செய்ய நினைத்தாலும் என்னுடைய பாவங்கள் குறுக்கே நிற்குமே எனில் என் வினைகளை துணிக்க உன் திருக்கையிலேயே திவ்ய ஆயுதம் வைத்துள்ளாயே என்கிறார். உனக்கு பல்லாண்டு பாடாமல் உன் திருமேனியை நோவுபடுத்தி தங்கள் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ள நினைக்கும் அப்படிப்பட்ட அடியார்களுக்கும் ஆழம் அறிய இயலாத சமுத்திரத்தை கடைந்து அவர்கள் வேண்டியதை அளிக்கும் மிடுக்கு கொண்டவனே, தேவகி வசுதேவர் போன்ற பிரியமானவர்களுக்கு உன்னுடைய நான்கு திருத்தோள்களை காட்டிக் கொடுத்தாய் என்றும் மற்றவர்களுக்கு அதனை மறைத்து விட்டாய் என்றும் நான் கேள்விப்பட்டு இருக்கிறேனே. என்னையும் உனக்கு நெருங்கிய உறவாக எண்ணி எனக்கும் உன்னுடைய திருத்தோள்கள் நான்கினையும் நீ காட்டிக் கொடுக்க நேர்ந்து நான் காணப்பெறலாகுமோ என்று ஏங்குகிறார். எப்போதும் உன் திருவுருவத்தை நினைத்து நினைத்து அந்த இன்பம் காரணமாக ஆனந்த கண்ணீரும், நான் நினைத்தபடி என் கண்முன்னே நீ வரவில்லை என்ற வருத்தத்தினாலே துக்க கண்ணீரும் என என்னுடைய பிராணன் உலர்ந்து கொண்டே இருக்கிறதே. கஜேந்திராழ்வான் பிரகல்லாதாழ்வான் போல்வோர் கூப்பிட்டவுடன் நீ வந்து தோன்றுகிற வழக்கத்தை நான் கண்டிருக்கிறேனே. எனது இருப்பு அழிவதற்கு முன்பாக இந்த நொடியிலேயே நீ வரவேணும். அறிவற்ற நான் நீ வரும் திசையையே பார்த்தபடி நிற்கிறேன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.